இன்று பல வகையான மீன்களை நம்ம பார்த்துருக்கோம். ஜெல்லி மீன் ஒரு வகையான மீன்கள் இருக்கு. இந்த மீனை நம்ம எத்தனை பேர் பார்த்துருக்கோம்? ஜெல்லி மீன்கள் பார்ப்பதற்கு மிக அழகாக இருக்குமா, அதே சமயம் நிறைய ஆபத்து தன்மையும் இந்த மீன்கள்கிட்ட இருக்கும். இந்த ஜெல்லி மீன்களோட உருவம் பார்த்தீங்கன்னா ஒரு கொடை போன்ற அமைப்போடு காணப்படுமா. இந்த மீன்கள் கடித்தா மனிதர்களுக்கு சூரிய சிரங்கு போன்ற பலவிதமான தோல் நோய்கள் உண்டாகுமா. இதனால தான் இந்த வகை மீன்களை சொறி மீன்கள்னு சொல்றாங்களாம். அது மட்டும் இல்லாம இந்த ஜெல்லி மீன்கள் கடித்தா மூச்சடைப்பு ஏற்பட்டு இதயத்தையே செயலிழக்க செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு கொடிய விஷத்தன்மை இந்த மீன்கள்கிட்ட இருக்காம். இந்த ஜெல்லி மீன்கள் தான் பவளப்பாறைகளையும் பவளங்களையும் உண்டாக்குதாம். இந்த ஜெல்லி மீன்களோட மூளை பார்த்தீங்கன்னா எறும்போட கண்களுக்கு கூட தெரியாத அளவுக்கு மிக சிறியதா இருக்குமா. இந்த மீன்களுக்கு அழிவே இல்லைன்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. இந்த ஜெல்லி மீன்களை ஆராய்ச்சி செஞ்ச ஆராய்ச்சியாளர்களுக்கு பெரிய ஆச்சரியம் ஏற்பட்டிருக்கு. இந்த வகை ஜெல்லி மீன்கள் சுமார் இருநூத்தி ஐந்து மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பே தோன்றிய ஒரு உயிரினம் என்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. ஜெல்லி மீன்கள் பொதுவாகவே கூட்டமா வாழக்கூடிய ஒரு உயிரினமா.